பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். ஆமாங்க சொன்னாருங்க. எதனால்? ஒரே ஒரு காரணம் தான். ஒரு மொழியை நாம் எப்படி பார்க்கிறோம்? இது கடவுளிடமிருந்து வந்தது, சிவனோட டமாரத்திலிருந்து வந்த மொழி. தமிழை சொன்னால் முதலை அந்த பாலனின் கால்களை விட்டுரும். தமிழில் கவிதை படித்தால் ஒரு எலும்பு கூடு பெண்ணாக மா என்னடா இளவிதெல்லாம் கேட்டார். எப்படிடா மாறும்? அறிவியலுக்கு புறம்பாக ஒரு பெருமையை மொழிக்கு சேர்க்காதே என்பதுதான் பெரியார் சொன்ன விஷயம். பாட்டு பாடினா எலும்பு கூடலாம் மாறாது அப்படின்னா உலகம் பூரா எலும்பு கூட பூரா எழுப்பி விட்டுறலாம். என்ன இப்ப பிரச்சனை? அறிவியலுக்கு புறம்பாக பேசாதே. அறிவியலுக்கு புறம்பாக பேசி தமிழுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பது அல்ல. இப்படி புராணங்களின் அடிப்படையில் வருகிற கூற்றுகளை பெரியார் மறுத்தார். தமிழ் மிக தொன்மையான மொழி, இலக்கண இலக்கியங்களை கொண்டது. எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு பெரியார் ரொம்ப நிதானமா ஒரு கேள்வி கேட்டார். அதனால இப்ப என்ன, ரொம்ப தொன்மையான மொழி வச்சுக்க, இப்ப என்ன பிரச்சனை என்ன? இப்போ என் தாயை நான் நேசிப்பதற்கு அவள் அழகாக இருக்க வேண்டும், அறிவாளியாக இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் எல்லாம் இல்லை. என் தாயாக இருந்தால் போதும். தாய்மொழியை எல்லாரும் அவன் அவன் தாய்மொழியை நேசிக்கட்டும். ஆனால் அதை நேசிப்பதற்கு ஒருவேளை என் தாய் அறிவாளியாகவும் அழகாகவும் இருந்தால் கூடுதல் மகிழ்ச்சி. ஆனால் அது நிபந்தனை அல்ல. தமிழ் மொழிதான் உலகத்திலேயே மூத்த மொழி. இதெல்லாம் பெரியார் ஒத்துக்கல. தொன்மையான மொழிகளுள் ஒன்றுன்னு சொல்லு, அவ்வளவுதானே. இன்னும் பல தொன்மையான மொழிகள் இருக்கலாம். இப்போ பிரச்சனை தமிழ் மொழியின் வயது என்ன என்பதல்ல, அந்த தமிழ் பேசுகிற நீ எவ்வளவு நாகரிகமாக நடந்து கொள்ளுகிறாய் என்பதுதான். மொழியை தாண்டி சமத்துவத்தை நோக்கிய பார்வை, மொழிக்கு எதிர்ப்பு அல்ல. இதுக்கு நான் சில விளக்கங்கள்லாம் சொல்லிடுறேன். பெரியாரே அதற்கான விளக்கங்களை சொல்லிட்டார். ஐயா பெரியார் இரண்டு மூன்று இடங்களில் மொழி பற்றி சொல்லியிருக்கிறார். நான் தேதியோடு சொல்லுகிறேன், பார்த்துக்கலாம், யார் வேணாலும் பார்க்கலாம். ஒன்றும் பெரியார் திடலை யாரும் பூட்டவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பெரியார் சொன்னார், அவரவர் மொழியில் அவரவர் படிப்பதே சரி. பிறகு அறுபத்தி இரண்டில் சொல்லும் போது ஆங்கிலம் இல்லாமல் பயனில்லை ஒரு காரணமும் சொன்னார். தமிழ் அறிஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? தேப்போமி இருக்கார், மு வரதராஜன் இருக்கார், ஆ சிதம்பரநாதன் இருக்கார், மா ராசமாணிக்கனார் இருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் இல்லாத அறிவா? ஆனா இந்த பஞ்சாங்கம் படிக்கிற வீட்டு பய ஒருத்தன் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா போறான், நம்மாலே அந்த கீழே இருக்கணும். தமிழை விட்டு விட்டு நீ ஆங்கிலத்தை படித்து தொலை. அவன் எப்படி மேல போனான்னா ஆங்கிலம் படிச்சு போனான். நீ தமிழ் மட்டுமே படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தாய்மொழியை நேசிப்பது என்பது வேறு, வாழ்வில் நாம் கற்று மேலேறுவது என்பது வேறு. ஒரு தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருப்பதை இனி தவிர்க்க முடியாது. தப்பு தப்பா நான்லாம் கூட பேசியிருக்கேன், தமிழ் மட்டும் போதும் ஆங்கிலம் வேண்டாம், நல்ல வேளை அப்படிலாம் சொல்லிட்டு பேசாமல் இருந்திருந்தோம்னா நம்ம பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணியிருப்போம், அவனுக்கு பதிலாக நம்ம குல்ஃபி வித்துக்கிட்டு தெரிஞ்சிருப்போம். அதானே. நான் அந்த பிள்ளைகள் மீது எப்போதும் பரிவோடு தான் பேசுகிறேன். அவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்துக்கு எடுத்துட்டானுங்க. எனவே கடைசியாக அவர் ஒன்றை தன் மொழி பற்றிய தன் நிலைப்பாட்டை விளக்கினார். இதற்கு அதெல்லாம் நாற்பத்தி எட்டுல பேசினார். பின்னாடி என்ன பேசினார்னு நம்ம மார்க்கெட் மணி கேட்கிறார், புத்தகமெல்லாம் வச்சிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிசம்பர் ஒன்று, இதுதான் பெரியாரின் கடைசியான மொழி பற்றிய நிலைப்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னா ஐயாவுக்கு தொண்ணூறு வயது. எந்த சூழலில் அவர் சொன்னார் என்றால், தலைவர் kalangar அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நவம்பர் முப்பதாம் தேதி தமிழே இனிமேல் கல்வி மொழின்னு சட்டம் கொண்டு வர்றார். அதை சிலம்பு செல்வர் ம.பொ.சி ஆதரித்து வழிமொழிந்து பேசுகிறார். கடும் எதிர்ப்பு வருகிறது. எங்கே இருந்து வருது? தேசபக்தர்கள் இருந்து வருது. அப்போது பெரியார் எந்த பக்கம் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. பெரியார் எல்லாவற்றையும் திமுக ஆதரிச்சவர்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிசம்பர் ஒன்றாம் தேதி நமது கடமை என்கிற தலைப்பில் பெரியார் எழுதியிருக்கிறார். முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் kalangar karunanithi இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். பலரும் எதிர்க்கிறார்கள். என்னை பொறுத்தளவு அவர் நிலைப்பாட்டை கொண்டு வந்திருக்கிற திட்டத்தை நான் முழு மனதோடு ஆதரிக்கிறேன். எதை தமிழ் பாடமொழியா இருக்கணும் ஏன் என்று காரணம் சொல்றார். பல பேர் நான் தமிழை பற்றி கடுமையாக சொன்னதை வைத்துக் கொண்டு நான் ஏதோ தமிழுக்கு எதிரி என்பது போல எழுதியும் பேசியும் வருகிறார்கள். எனக்கு தமிழை தவிர வேறு மொழி தெரியாது. பெரியார் சொல்றார், நான் தமிழில் தான் எழுதுகிறேன், தமிழில் தான் பேசுகிறேன். நான் எப்படி தமிழுக்கு எதிராக பேசுவேன்? ஒரே ஒரு காரணம்தான். நீங்கள் புராண குப்பைகளை விட்டுவிட்டு, தொன்மையை விட்டுவிட்டு, தமிழ் என்பது அறிவியல் வளர்ச்சியோடு சேர்ந்த மொழியாக இருக்குமானால் என்னை விட யார் பாராட்ட போகிறார்கள் கேட்கிறார். வேற ஒன்றும் அல்ல, சுருக்கமாக சொல்கிறார், என்னுடைய கவலை எல்லாம் தமிழ் மொழி தமிழனுக்கு பயன்பட வேண்டுமே என்பது. நீங்க தமிழனின் முன்னேற்றம் மட்டும்தான் அவருக்கு நோக்கம். தமிழனின் முன்னேற்றத்துக்கு தடையாக எது இருந்தாலும், அது தமிழாகவே இருந்தாலும் பெரியார் எதிர்த்தார். அவ்வளவுதாங்க செய்தி. அது தடையாக நிற்கிற போது அதை தமிழாகவே இருந்தாலும் எதிர்த்தார். ஏனென்றால் பெரியாருக்கு தமிழை விட தமிழனே முக்கியம். தமிழனின் முன்னேற்றம், வளர்ச்சி. இலக்கணத்தை கூட புராண குப்பையா வச்சிருக்கேன்னு கேட்டார். நன்னூல் இலக்கணம் பெரியார் சொல்றார், எல்லாத்தையும் படிச்சிருக்கிறாரு. மக்கள் தேவர் நரகர் உயர்திணைன்னு வருது. உயர்திணை, மக்கள் உயர்திணை, விலங்கு அகிரிணை, அவ்வளவுதானடா. ஏண்டா மக்கள் தேவர் நரகர் உயர்திணைங்கிறிய இந்த பயலுகள்லாம் யாருன்னு கேட்டார். இந்த தேவர் நரகர்லாம் யார் அவன்? கல்வியிலும் அறிவிலும் கூட மூட நம்பிக்கையை கொண்டு வந்து சேர்க்கிற மொழியை நான் எப்படி ஆதரிப்பது என்பது பெரியாரின் நோக்கம். வேற ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான். இந்த தேசியம் என்பதை அப்படியே தங்களுக்கென்று ஒரு மொழி, இனம், இதுதான் தங்களின் அடையாளம் என்பதை பெரியார் பெரிதாக கருதவில்லை. எந்த தலைவனும் நான் மொழிப்பற்று நாட்டுப்பற்று உடையவன் என்று சொல்லிக்கொள்ளவே விரும்புவான். எனக்கு தேசாபிமானமும் கிடையாது, பாஷாபிமானமும் கிடையாது என்று சொன்ன ஒரே தலைவன் ஐயா பெரியார் தான். எதை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கு மனிதாபிமானம் மட்டும்தான் உண்டு. அதுதான் அடிப்படை. அதே நேரத்தில் இதில் மிக நுட்பமான செய்திகள் இருக்கின்றன. இந்த தேசம் உண்டா இல்லையா என்பதிலெல்லாம் அவர் கூடுதலாக கவனம் செலுத்தவில்லை. இருக்கிற தேசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தினார். குறிப்பாக இரண்டு செய்திகளில் கவனம் செலுத்தினார். ஒன்று சாதி எதிர்ப்பு, இன்னொன்று ஆணாதிக்க எதிர்ப்பு. அவ்வளவுதான்.